வணக்கம். நீங்கள் வந்து முத முத மலே மலேசியாவை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஒன்றாவது மலேசியாவுக்கு தமிழர்கள் வந்தது வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க, சுமார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பு, ஆயிரம் வருஷத்துக்கு முன்பு வந்து ராஜேந்திர சோழன் இங்கே படையெடுத்து வந்தார். அந்த இடம்லாம் இன்னும் வந்து நீங்கள் நீங்கள் தெற்கு பக்கம் போகிறீங்க, வடக்கு கடாரம்ன்ற கெடாவுக்கு போனீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய கோயில்கள் அவங்களோட இதெல்லாம் அங்கே இன்னும் இருக்குது, சேர்ந்து போயிருக்குது. அது ஆயிரம் வருஷம். அதன் பிறகு ஒரு அறுநூறு வருஷத்துக்கு முந்தி வர்த்தகர்களாக வந்தாங்க இந்தியர்கள், தமிழர்கள், பாய்மார கப்பலில். மலாக்கான்ற இடத்துல இருக்காங்க. அவங்கள இன்றைக்கு மலாக்கா செட்டிஸ் சொல்லுவாங்க. அடுத்து வந்து ஒரு இரநூறு வருஷத்துக்கு முந்தி தோட்டத்துக்காக, தோட்ட பாட்டாளிகளுக்காக வெள்ளைக்காரன் கொண்டு வந்தாங்க. அவங்கள கொண்டாந்து வச்சாங்க. இதான் நம்மளுடைய சரித்திரம். அப்போ வந்து அவங்கள வந்து சஞ்சி தொழிலாளின்னு சொல்லுவாங்க. சஞ்சின்னு சொன்னால் மலாயில் ஜஞ்சி, ஜஞ்சின்னு சொன்னால் ஒப்பந்தம், ஒப்பந்த கூலிகள்னு அர்த்தம். அவங்களுடைய வழிமுறைகள் ஏறக்குறைய இந்த நாட்டில் வந்து ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தொம்போதில் இந்த நாட்டில் வந்து தமிழர் தான் அதிகம் மலாய்க்காரனை விட. அதன் பிறகு அந்த உலக அந்த இது ஏற்பட்டுச்சுல்ல, அந்த வீழ்ச்சி, பொருளாதார வீழ்ச்சியில் ஏறக்குறைய பாதி பேர் போயிட்டாங்க, ஏன்னா அங்கே வந்து இருக்க முடியாதுன்ட்டு. அதன் பிறகு இருந்ததில் வந்து இன்றைக்கு வந்து மலேசியாவில் ஏறக்குறைய ஒரு இருபது இருபத்தஞ்சி லட்சம் பேர் இருக்கிறோன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு உண்மையிலே தெரியாது. ஏன்னு சொன்னால் இங்கே தைப்பூசம் நடக்கும், அதில் வந்து இங்கே கோலம்பூர்லேயே ஒரு பதினஞ்சு லட்சம் பேர்னுவாங்க, பிணையங்களில் ஒரு பத்து லட்சம் பேர், ஜொகூரில் ஒரு அஞ்சு லட்சம் பேர், ஈப்போவில் அஞ்சு லட்சம் பேர், சுங்கப்பட்டானில் ஒரு அஞ்சு லட்சம் பேர். நீ கணக்கு போடுங்க எவ்வளோ பேருன்னு சொல்ல அரசாங்கம் சொல்ல மாட்டுறாங்க சில காரணங்களால். நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். ஐநூற்றி முப்பது தமிழ் பள்ளிகள் இருக்குது. இந்த தமிழ் பள்ளிகளுக்கு பத்தாயிரம் ஆசிரியர்கள் வேலை செய்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு தொண்ணூறாயிரம் மாணவர்கள் படிக்கிறாங்க இப்போ. அது அனைத்தையும் அரசாங்கம் வந்து அவங்க அரசாங்க உதவி பெற்றவங்க, அரசாங்க ஊழியர்கள் இல்லை, அதான் அவங்க சம்பளம் கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்குறாங்க. இது எங்களுடைய போராட்டு அந்த காலத்தில் வந்ததுனால. இந்த நாட்டில் வந்து முத முத வந்தவங்க தோட்டத்துக்கு வரல, காட்டுக்கு தான் வந்தாங்க. காட்டை வந்து திருத்தினாங்க. பச்சை காடுன்னு சொல்லுவாங்க மலேசியான்னு சொன்னால் பச்சை காடு. அது திருத்தி அதில் இறந்து போனவங்க பத்து லட்சம் பேர். அந்த மலேரியா புலி பாம்பு கடிச்சு இறந்தவங்க பத்து பத்து லட்சம் பேர் இறந்துருக்காங்க. அவங்களுடைய எச்சம் தான் நாங்கள்லாம் இங்கே இருக்கிறவங்களாம் அத்தனை பேரும். இப்போ வந்து அதோட ஒன்றாவது தலைமுறை நாங்கள், ரெண்டாவது தலைமுறை, இப்போ மூன்றாவது தலைமுறை வந்துட்டாங்க. இப்போ இங்கே உள்ளவங்களாம் பெரும்பாலும் நம்மளுடைய, இப்போ அவர் சொன்னார், சார் சொன்னார், இந்த புத்தகத்தை ஏன் நாங்கள் வந்து இந்த இந்த இது ஆரம்பிச்சோன்னு சொன்னால், ஏறக்குறைய ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்பு இந்த நாட்டை ஆண்டவங்க வந்து தமிழர்கள் தான். அரசாங்கத்தில் அரசாங்கத்தை உயர் உயர்பள்ளி, உயர்கல்வி, அந்த போக்குவரத்து, போலீஸு, மருத்துவம் எல்லாத்துலேயும் நம்ம தான் உச்சத்தில் இருந்தாங்க. அவங்க இன்றைக்கு என்ன செஞ்சாங்க, ஒரு எழுபது எண்பது வயசு ஆனோடனே சோர்ந்து போய் வீட்டில் இருக்கிறாங்க. அவங்கள தேடி பிடிச்சி கொண்டாந்து அவங்கள பேச வைப்போம். ரெண்டு மணி நேரம் பேசுவாங்க. சான்றோர்கள், அதாவது சான்றோர்கள், முத்தமிழ் சான்றோர்கள்னு சொல்லிட்டு அதை ஏழு இசை நாடகம் மூணு துறையிலையும் போலீஸ் அதிகாரிலாம் நீங்கள் இப்போ ஐம்பதாவது இப்போ முடித்தோம். இப்போ ஒரு பெண்மணி அவங்க வந்து நூற்றி நூற்றி அறுபத்தஞ்சு விருதுகள் பெற்றிருக்காங்க உலக அளவில். உலக அளவில் கனடா, அமெரிக்கா. கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பு தமிழ் ஸ்கூல் அவங்க பிஹெச்டி வச்சுருக்காங்க, பிஹெச்டி டாக்டரேட். இப்போ அவங்க வந்து புளிச்சக்கீரையில் புளிச்சக்கீரையில் ஒரு தைலம் கண்டுபிடிச்சிருக்காங்க சொந்தமாக. அதில் வந்து இந்த முடி இல்லாதவங்களுக்கு தடவுனா முடி வளரும். இந்த கோப்பிலோட வச்சுருக்காங்க, அவங்க இன்னும் வெளியாக்கலை. அது மாதிரி நூற்றி அறுபத்தஞ்சு வச்சுருக்காங்க. அதே மாதிரி பல பேர் இருக்கிறாங்க ஆசிரியர்கள்லாம். எங்களுடைய மாணவர்கள்லாம் தமிழ் மாணவர்கள் இந்த நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போய் போட்டியில் கலந்துக்கிட்டு தங்க பதக்கத்தெல்லாம் வாங்கிட்டு வராங்க. அரசாங்க அரசாங்கத்தில் எடுத்துக்கிட்டால் இந்த காங்கிரஸ், மலேசிய இந்தியன் காங்கிரஸ்ன்னு சொன்னால் நேதாஜி தான் உங்களுக்கு தெரியும். நேதாஜி வந்து இந்த நாட்டுக்கு வந்து இந்தியா இந்தியா மீது படையெடுத்தார் பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரன் மேலே. அப்போ இங்கே தான் வந்தார். இங்கே வந்து பேசி இங்கே உள்ள மக்கள்லாம் கூட்டிக்கிட்டு, சிங்கப்பூர்ல மக்கள்லாம் கூட்டிக்கிட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் பர்மா வழியாக கொண்டு போய் கொண்டு போனார். அதில் போனவங்க கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர். அப்புறம் அந்த ஜப்பான்காரன் வந்து மரண மரண ரயில்வேன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது என்னன்னு சொன்னால் இந்த பிரிட்ஜ் ஒன் ரிவர் கோயின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் படமே இருக்கு. அந்த அந்த காட்டை அழிச்சு இந்த ஈர்ப்பு பாதை போட்டு நம்ம ஆளுங்க தான். அதில் இறந்தவங்க நாற்பதாயிரம் பேர். அதனால இந்த நாடை வளப்படுத்திட்டோம். இன்றைக்கு வந்து சார் சொன்னது போல கேட்குறாங்க, நீங்கள்லாம் வந்தேரிகள், இந்த ஊருக்கு வந்துட்டு போறவங்க தான், நாங்கள் தான் அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. இப்போ இந்தியாவில் இருக்கிற பிரச்சனை எங்களுக்கு இங்கே இருக்குது. எப்படி தமிழ்நாடு இந்தியாவுக்கு பிரச்சனை இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. எங்கே போனாலும் தமிழர்களுக்கு பிரச்சனை இருக்குது. மொரிஷியஸில் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது. அது ஒரு சாபக்கேடு நம்மளுக்கு. சிலோன்லேயும் இருக்குது. அதனால் நாங்கள் இது வரைக்கும் சந்தோஷமாக இருக்கிறோம். எங்கள் பிள்ளைங்களாம் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. எல்லாம் படித்து டாக்டராக இருக்கிறாங்க, இன்ஜினியராக இருக்கிறாங்க, வர்த்தகராக இருக்காங்க, ஜட்ஜாக இருக்கிறாங்க, பெரிய பெரிய வேலை செய்கிறாங்க இன்றைக்கு. இப்போ வந்து அரசாங்கத்தை நம்பி இல்லை, தனி தனித்துறைக்கு போயிட்டாங்க. தனி போனோடனே நல்லா ரொம்ப சொந்தமாக பிஸ்னஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. இதுதான் ஏறக்குறைய சுருக்கமானது. இப்போ நீங்கள் வந்து உங்களை பற்றி சொல்லணும். அறிஞர் அண்ணா வந்து மலேசியாவுக்கு வந்திருந்தார்.
பல ஊர்களெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, உலகமெல்லாம் தமிழர்கள் இருக்கின்றார்கள், மலேசியாவில் வாழ்கின்றார்கள் சொன்னார். நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் தமிழ்நாடு மாதிரியே சொந்த நிலம், சொந்த வீடு, சொந்த இடம் இருக்குது, சொந்தமாக இருக்கிறாங்க, சொந்த பண்ணை வச்சிருக்கிறாங்க, மாட்டு பண்ணை இருக்குது, அது மாதிரி பல இது இருக்குது. அதனால எங்களுக்கு வந்து அதாவது வெயிலில் இருக்கிறவங்க தான் நிழலோட அருமை தெரியும். நாங்கள் வெயிலில் நிற்கிறோம், நீங்கள் தமிழ்நாட்டுக்காரங்கெல்லாம் வந்து நிழலே இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியல அருமை. நாங்கள் எங்கள் மொழியை காப்பாற்றணும். நீங்கள் சொன்னீங்க ஐநூற்றி முப்பது பள்ளிகள்னு சொன்னீங்கல்ல, அதோடைய சிறப்பு என்னன்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய பத்தாயிரம் ஆசிரியர்கள் மட்டும் இல்லை, அதில் படித்தவங்க தான் இன்றைக்கு வந்து இப்போ இங்கே இருக்கிறாங்கல்ல, இந்த எழுத்தாளர்கள் அத்தனை பேரும் அப்படிப்பட்டவங்க தான். அதனால எங்களுக்கு ஒரு பெருமை இருக்குங்க.
சார், நீங்க இந்த சயின்ஸ் எல்லாம் எதுல சொல்லி கொடுக்குறீங்க? தமிழ்ல.
தமிழ்லங்க, தமிழில் தான். அப்புறம் வந்து இப்போ வந்து என்ன செய்கிறோம், இங்கேயே தான் மலேசியாவிலேயே நாங்கள் சொந்தமாக உருவாக்குறோம்.
புக்ஸ் எல்லாம் எங்க இருந்து வருது உங்களுக்கு? இந்தியால?
எங்களுக்கு வந்து பாடத்திட்ட குழுன்னு ஒன்று இருக்குது, அரசாங்கம் பாடத்திட்ட குழு இருக்குது, அது தனியாக வேலை செய்கிறாங்க. அந்த கல்வி அமைச்சில் தமிழர்கள் இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஏறுங்க சரி, ஏறுங்க. ஆ சரி, இப்போ வந்து அரசாங்கம் என்ன சொல்றாங்க, டுவல் லாங்குவேஜ் சொல்லி கொண்டாந்துருக்காங்க. அது என்னன்னு சொன்னா, அந்த சயின்ஸ் மேத்தமெட்டிக்ஸை ஆங்கிலம், மலாய், தமிழ் மூன்று மொழியில படிக்கிறாங்க. ஏன்னு சொன்னா ஆறாம் முடிஞ்ச உடனே படி ஒண்ணுக்கு போகும்போது எல்லாம் வந்து மலாய் பள்ளிக்கு தான், மலாய் பள்ளி தேசிய மொழி போகும்போது அப்போ அங்கே ஆங்கில மொழி இருக்குது, சயின்ஸ் அப்படியே படிப்பாங்க, form one, form two, form five, அப்புறம் வந்து யூனிவர்சிட்டி போகிற வரைக்கும் அந்த இதுக்கு அந்த பிரச்சனை இல்லை. தமிழில் படித்தாலே யூனிவர்சிட்டி வரைக்கும் தமிழ் இருக்குது, யூனிவர்சிட்டி மலாயா இருக்குது, எல்லாமே இருக்குது எங்கள் நாட்டில். அந்த எந்த எந்த பிரச்சனையும் இல்லை. படிக்கிறதுக்கு தயாராக இருந்தால் படிக்கிறதுக்கு எவ்வளோ உதவிங்கெல்லாம் செய்ய தயாராக இருக்கிறாங்க. எங்கள் நாட்டிலே வந்து தேசிய நில கூட்டு சங்கம்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து ஏறக்குறைய அறுபதாயிரம் பேர் மெம்பருங்க. தென்கிழக்கு ஆசியாவிலே அது ஒரு பெரிய கூட்டு சங்கம். அது மூலமாக எத்தனையோ கலை நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க, தமிழுக்கு வளர்க்குறாங்க. ரொம்ப பிரச்சனை எங்களுக்கு. இந்த சொன்னல காங்கிரஸ் சொன்னல, இந்த நேதாஜி வந்து இங்கேருந்து போகும்போது அதில் போயிட்டு திரும்பி வந்தவங்க தான் வந்து மலாயானுக்கு தனியாக ஒரு காங்கிரஸ் உண்டாக்கினேன், இந்தியா காங்கிரஸ் மாதிரி. இது மலாயா காங்கிரஸ், மலேசியா காங்கிரஸ், அந்த காங்கிரஸ் சம்பந்தம் இருக்குது. அந்த உண்டாக்குனவர் ஜோன் தீவின்னு பேரு. அவர் வந்து இந்தியாவுடைய சிட்டிசன், அவர் எங்க ஊர் சிட்டிசன் இல்லை. அவர் அவர் வந்து வந்து உண்டாக்கிட்டு அப்புறம் நேரு நேருஜி கூப்பிட்டு அவரை மலேசியா அம்பாசிடர் ஆக்கி விட்டாரு. அதன் பிறகு வந்தவங்க தான் வந்து மலேசியாக்காரங்க. அப்போ அந்த காங்கிரஸ்ன்ற பேர் வந்து அங்கிருந்து எங்களுக்கு கிடைச்சது, நேதாஜி சுபாஷ் சந்திரன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்னுடைய ஆறு வயசு ஏழு வயசுல நான் வந்து ஜனகண தான் படிச்சிருக்கிறேன். ஜனகண அந்த கொடி தான் அதன் பிறகு வந்து பிரிட்டிஷ்காரன் வந்த பிறகு, திரும்ப வந்த பிறகு அந்த Union Jack, God save God save the கிங்னு. அது மூணாவது மறுபடியும் படிக்கும்போது அந்த மலாயில் எங்களுடைய நெகாரா கூன்னு சொல்லி, நெகாரா கூன்னு சொன்னா என்னுடைய நாடுன்னு அர்த்தம். இந்த நெகாரான்னு அர்த்தம். அதான் எங்களுடைய இது.